வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை உள்ள தூக்கி போட்டுட்டாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கூட இருந்த மனுஷன் நீ ஏன் முன்ஜாமீன் வாங்கின, அப்போ ஆக மொத்தம் ரெண்டு பேரும் கூட்டணியாளர்கள் தான் அப்படின்றது நிரூபணம் ஆயிடுச்சு. மேலும் ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார்.
இப்படிப்பட்ட ஆபாசமாக நிறைந்த இந்த இன்டர்வியூவை போட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான் முதல் அக்யூஸ்ட்.
சப் இன்ஸ்பெக்டருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
எப்படி பேசுகிறார் பாருங்க.
கண்டிப்பா இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
ஸோ போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடி கொடுத்த கதையாக சவுக்கு சங்கரை உள்ளே வச்சு பங்கம் பண்ணிட்டானுங்க போலீஸ்காரங்க. இப்படித்தான் நினச்சிட்டு இருப்பாங்க மக்கள். ஆனால் இது ஒரு சார்பாக இருக்கக்கூடிய மக்கள் தான். ஆனால் பல பேர் செருப்பும் கையில் தொடப்பு கட்டையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்னென்னா பேசுனது ஒரு பக்கம் ஏதோ கொஞ்சம் உண்மைகள் இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணி அதுவும் தன்னை முன்னிலைப்படுத்தி தான் ரொம்ப நல்லவரணும், மற்றவர்களை எல்லாருமே வந்து பொறுக்கித்தனமான பொறுக்கி வேலை செய்கிறவன் அப்படின்ற மாதிரி சவுக்கு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். தன்னை காப்பாற்றிக்கணும்னு ஒரு சங்கி போல ஒரு வேஷம் போட்டு ரீசெண்டாக வந்து இணையதளத்தில் கலக்கின ஒரு ஃபோட்டோ தான் இப்போ நம்ம போட்டிருக்கிறது. இந்த மாதிரி இதற்கு முன்னாடி வந்து எதுக்கு ஜெயிலுக்கு போனாருன்னா நீதிபதிகளையே குறை சொல்லிட்டார். ஏன்னா நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நாய்களை போல கீழே இருக்கக்கூடியவர்களை வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த காரணம் காட்டி உள்ளார போனாப்புல. ஸோ நீதிபதி, போலீஸ்காரங்க இவங்களை எல்லாரையுமே தாக்கு தாக்குன்னு தாக்குறேன். நம்ம சவுக்கு சங்கரும் முன்னால் ஒரு கிளரிக்கல் ஜாப் பார்த்துக்கிட்டு இருந்தவர். கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ரைட்டருன்னு அந்த மாதிரி வேலை. அப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் முதல் தடவை டூ ஜி கேஸ் இதில், அதாவது அரசாங்க ஆவணங்களை திருடிய நம்ம சவுக்கு சங்கர் உள்ளே போயிட்டாப்புல. இந்த சவுக்கு சங்கர் அடி கொடுத்ததுல இப்போ எப்படி
காரணம் போய் பார்த்தீங்கன்னா.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, இங்க வளையமாலை சின்னச்சாமின்னு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்க.
யா,
அவர் எந்த வார்டுன்னு தெரியுமா?
அவருக்கு நீங்க என்ன வேணும்?
அவருக்கு நான் உயிர் நண்பர் சார். அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல.
ஐயா, ஒரு அரை இன்ச்சுக்கு மூக்குல பஞ்சொட்டி இருந்தா உங்களுக்கு அடையாளம் தெரியா போச்சா?
சின்ன நீயா என்ன யாரு மாறுகால் மாறுகாய் வாங்கியிருக்காங்க?
இல்ல நீயா? ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
ஏன்?
முத தாங்க முடியாம தான் ஒரு தீப்பெட்டியால என் லைஃபே பாதிச்சிருச்சுப்பா.
நானும் இந்த தீப்பெட்டி விவகாரம் கேள்விப்பட்டேன்.
ஐசி,
தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன்.
பொம்பளையா இருந்தா தீர்த்து வச்சிருப்பேன், நான் ஆம்பளையா போயிட்டேன். தெரியுமாப்பா உங்க தியாக மனப்பான்மையை பத்தி?
சரி விடியா, கால் உடைச்சிருக்கிறானுங்க, கை உடைச்சிருக்கிறானுங்க, பரவாயில்ல. மூக்கு மேல போய் இந்த குத்து குத்தி இருக்கானுங்களே,
ஆனா மூக்கு மேல குத்துனது அவனுக்கு இல்ல, நான் அரசு செருப்பு கட்டி அடிச்சு விட்டானே.
அப்புறம் யாரு? ஏன்
எத்தனை நாளைக்கு தான் போறதுக்கா? போகும்போது வரும்போது சும்மா சொரன்னா கழட்டிட்டு அடிச்சிருக்கா. அது எங்கேயோ ஒரு ஓரத்துல ஆணி இருந்து மூக்க கிழிச்சிருச்சு. ஆடா, அது உடுப்பா சாதாரண கோட்டை இருந்தா கூட அடிக்கணும்.
ஐயோ வச்சிருந்தா வர்ற வழியில குடிச்சிட்டேன்.
ஆ, நமக்கு கிடைக்கிற நண்பர்கள் எல்லாம் எப்படி வழியில கோட்டை அடிக்கிறவன் திறந்த வீட்டுல நூற்றல் அடிக்கணும் தானே.
கிட்டத்தட்ட கவுண்டமணி காமெடி மாதிரி தாங்க.
இவர் ஒரு ஐஜி இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
இப்போ இந்த வீடியோவை பாருங்கள், இதில் தான் அவர் பேசுகிறது. எப்பா என்ன பேச்சு!
கண்டிப்பாக இல்லை.
ஆ?
Your position எப்போ?
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
இவர் ஒரு ஐஜியா இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்லை.
ஆ?
Your position எப்போ?
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னு என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.